வாசக தோழமைகளுக்கு வணக்கம். ஓநாய் குல சின்னம், ஜியாங் ரோங், தமிழில் சி.மோகன், குரல் yavi mayila, அத்தியாயம் 14. நீண்ட நாட்களாக எட்டி பார்த்திருக்காத சூரிய ஒளிக்கதிர்கள் மேலே இருந்த மரச்சட்டக திறப்பின் வழியாக குடிலுக்குள் ஊடுருவின. ஜென்சன் கண்களை திறந்து குளிர்ந்த இளவேனிற்கால காலையில் தென்பட்ட நீல நிற ஆகாயத்தை மேல் நோக்கி பார்த்தான். அவன் படுக்கையில் இருந்து துள்ளி எழுந்து அவசர அவசரமாக உடைமாற்றிக்கொண்டு ஓநாய்க்குட்டியின் வலையை நோக்கி ஓடினான். யாங்கியும் ஜாங் ஜியோனும் ஓநாய் தோள்களை எப்படி பொதிப்பது என கோம்புவிடம் இருந்து கேட்டு தெரிந்து கொண்டிருந்தனர். ஜென் அதை கவனிப்பதற்காக அங்கு சென்றான். மூத்தவரான கோம்பு அருகில் இருந்த வைக்கோல் போரிலிருந்து கை நிறைய வைக்கோலை எடுத்து தோள்களுக்குள் அவற்றை மிக நிதானமாக பொதிந்து கொண்டிருந்தார். அவை கொஞ்சம் கொஞ்சமாக ஓநாய்களின் வடிவத்தை பெற்றன. தோள்கள் சுருங்காமல் இருக்கவும் அவற்றின் உட்பகுதிகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொள்ளாமல் இருக்கவும் நாம் இப்படி செய்ய வேண்டும். தோல் ஒட்டி கொண்டால் அதன் பெறுமதி குறைந்துவிடும் என்று கூறினார். தோள்களை பொதிந்து முடிந்ததும் அவற்றின் மூக்கு துவாரங்களில் ஒரு துளை போட்டு அதன் ஊடாக ஒரு மெல்லிய கயிற்றை நுழைத்தார். பிறகு அவர் ஜாங் ஜியோனிடம் சுருக்கு கயிற்று தடியைப் போல பயன்படுத்தக்கூடிய வகையில் ஏதேனும் மரக்கட்டை இருக்கிறதா என்று கேட்டார். அவன் அவரை எருது வண்டியை நோக்கி அழைத்துச் சென்றான். அதில் இருந்த கட்டைகளில் இருந்து நீண்ட வலுவான 4-5 கட்டைகளை அவர் எடுத்துக்கொண்டார். அதில் ஒன்று கிட்டத்தட்ட 20 அடி நீளம் இருந்தது. பின்னர் அவர் தோலின் மூக்கில் நுழைத்திருந்த கயிற்றை தடியின் முனையோடு சேர்த்து கட்டினார். குடிலின் முன்னால் பல அடி ஆழமான குழி ஒன்றை தோண்டி அந்த தடியை அதனுள் நட்டி வைத்தார். அவர் அந்த செயலை முடித்த பிறகு நன்கு பொதிக்கப்பட்ட 2 ஓநாய் தோய்கள் காற்றின் கொடிகளைப் போல அசைந்தன. அவற்றை இப்படித்தான் காய வைக்க வேண்டும் என்றார் கோம்பு. மேலும் இந்த குடிலை கடந்து போகிறவர்களுக்கு வெற்றிகரமான வேட்டைக்காரர்கள் இங்கு வசிப்பதையும் அவை பறைசாற்றும். முன்பெல்லாம் இது போன்ற தோள்கள் திருடர்களையும் கொள்ளையர்களையும் அந்த இடத்தை நெருங்க விடாது. ஜென், யாங் மற்றும் ஜாங் மூவரும் காற்றில் அசைந்து ஆடும் ஓநாய் கொடிகளை பரவசத்துடன் பார்த்தார்கள். அவை ஒரு ஜோடி உயிர் உள்ள ஓநாய்கள் யுத்தத்துக்காக தயாராக இருப்பது போல் தோன்றின. யாங் பெருமூச்சு விட்டான். ஓநாய்கள் தான் இறந்துவிட்டன. ஆனால் அவற்றின் வடிவமும் ஆன்மாவும் இன்னும் இறக்கவில்லை. அவை இங்கு தாக்குதலுக்காக முழு உத்வேகத்தோடு எப்போதும் போல காணப்படுகின்றன. ஜென்னின் உணர்ச்சிகளும் எழுச்சி பெற்றன. இந்த தோள்களை பார்க்கும் பொழுது தங்க முலாமில் பொறிக்கப்பட்ட ஓநாய் தலைகள் கொண்ட துருக்கிய கொடிகள் நினைவுக்கு வருகின்றன. அக்காலத்தில் அந்நாட்டு குதிரை வீரர்கள் அவற்றை ஏந்தி கொண்டு மேய்ச்சல் நிலத்தை கடந்து யுத்தத்துக்கு செல்லும் பொழுது அவர்களுடைய நாளங்களில் ஓநாய் ரத்தம் பாய்ந்து கொண்டிருக்கும். அந்த ஓநாய்களிடமிருந்து கற்றுக்கொண்ட தைரியமும் மூர்க்கமும் யானமும் அவர்களிடமிருந்து நிறைந்திருக்கும். அதன் மூலமே அவர்கள் உலகை வென்றார்கள்.
ஓநாய் பற்றிய உன்னுடைய கருத்துக்களை இப்போது நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். ஓநாய் பற்றிய அறிவு பல முக்கியமான விடயங்களை உள்ளடக்கியிருக்கிறது. அவை குறித்த உன்னுடைய மனக்கிளர்ச்சியை இப்போது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது என்றான் சாங். நான் என்ன நினைக்கிறேன் என்றால், நாம் மூவரும் பல்கலைக்கழக படிப்புகளை மறந்துவிட்டு அதைவிட மிகவும் சுவாரஸ்யமான ஓநாயியலில் கவனம் செலுத்தலாம் என்றான் யாங்கி. காற்று ஓநாய் தோள்களை அசைந்தாடச் செய்தது. அதன் மயிர்களை தடவி கொடுத்து மினுமினுப்பு ஆக்கியது. ஜென்னை பொறுத்தவரை அந்த ஓநாய்கள் வைக்கோலால் நிரப்பப்படவில்லை. மாறாக வாழ்வின் வேட்டைகளாலும் போராட்டத்துக்கான உத்வேகத்தாலும் அவை அடைக்கப்பட்டிருக்கின்றன. குடிலில் இருந்து புகைப்போக்கி மூலமாக வெளிவந்த வெண்புகை அவற்றை சூழ்ந்த பொழுது மேகங்களுக்கு இடையே நடனமாடுவது போல அவை காட்சியளித்தன. அவை டெஞ்சரை நோக்கியும் சிரியஸை நோக்கியும் சொர்க்கத்தை நோக்கியும் உயர பறந்து கொண்டிருப்பது போல காட்சியளித்தன. அவை தம்மோடு மேய்ச்சல் நிலத்தாரின் ஆன்மாக்களையும் எடுத்துச் சென்றன. இவ்வாறு தான் நின்று கொண்டு வானத்தை நோக்கி பார்த்து கொண்டிருப்பதே கூட ஒரு வகையான சடங்கு என்பதை ஜென் உணர்ந்தான். அதே சமயம் அவன் அறியாமலேயே குல சின்னத்தின் காலடியில் அவன் நின்று கொண்டிருந்தான். மேய்ச்சல் நிலத்தின் ஆத்மார்த்தமும் நம்பிக்கையும் காற்றைப் போல சுற்றி சூழ்ந்திருப்பதாக உணர்ந்தான் ஜென். ஜாங்கிடம் ஜென் சொன்னான், ஓநாய்க்குட்டியை பார்க்க என்னுடன் வா என்று. அவர்கள் அந்த புதிய குழியை நோக்கி சென்றார்கள். பெண் நாய்க்குட்டி ஒரு மூலையில் சோம்பலோடு படுத்து கிடந்தது. அதற்கு மாறாக ஓநாய்க்குட்டி பசியோடும் பொறுமை இழந்தும் குழியின் மத்தியில் உட்கார்ந்து கொண்டிருந்தது. பிரகாசமான சூரிய வெளிச்சம் குழிக்குள் விழுந்ததும் தன் பின்னங்கால்களால் எழுந்து சுவற்றில் ஏறத் தொடங்கியது. அது 2 இன்ச்சு கூட ஏறியிருக்காது. அதற்குள் உள்ளே விழுந்துவிட்டது. மறுபடியும் எழுந்து கொண்டு மீண்டும் முயற்சித்தது. நகங்களை சுவற்று மண்ணில் ஊன்றிக்கொண்டு தன் முழு சக்தியையும் திரட்டி தன்னை மேல் நோக்கி உந்தியது. ஆனால் மண் உதிர்ந்து பிடிமானம் இழந்ததும் ஒரு இறகு பந்தை போல தரையில் விழுந்தது. சுவற்றில் தெரிந்த அதனுடைய நிழலை பார்த்து அது உருமியது. இந்த குழியில் இருந்து வெளியேற உதவாததற்காக அதன் மீது கோபப்பட்டது. ஜாங் அதற்கு முன்பு உயிருள்ள ஒரு ஓநாய்க்குட்டியை பார்த்திராததால் குனிந்து அதை கையில் எடுத்து நெருக்கமாக பார்க்க விரும்பினான். ஒரு நிமிஷம் பொறு என்றான் ஜென். அதனால் தானாகவே வெளியேற முடிகிறதா என்று நாம் முதலில் பார்ப்போம். அப்படி அதனால் முடிந்தால் இந்த குழியை நான் இன்னும் ஆழமாக்க வேண்டும். மேலும் 2 முறை அது கீழே விழுந்த பிறகு அந்த பகுதியை விட்டுவிட்டு குழியை சுற்றி வரத் தொடங்கியது. அங்கும் இங்குமாக முகர்ந்து பார்த்தது. அது தப்பிப்பதற்கான ஒரு புதிய திட்டத்தை வகுப்பது போல தோன்றியது. திடீர் என பெண் நாய்க்குட்டி அங்கிருப்பதை கண்டுகொண்டது. ஒரு நொடியும் தாமதிக்காமல் அதன் முதுகில் ஏறி அங்கிருந்து தன் தலையை நோக்கிச் சென்றது.
மீண்டும் மேலேறத் தொடங்கியது ஓநாய். மண் துகள்கள் உதிர்ந்து நாய்க்குட்டியின் மீது விழுந்ததும் அது தூக்கத்தில் இருந்து விழித்து கொண்டது. அது எழுந்து கொண்டு சினுங்கியபடி தன் முதுகில் இருந்த தூசியை உதறியது. உடனே ஓநாய்க்குட்டி மறுபடியும் கீழே விழுந்தது. இப்போது அது முழு கோபத்துடன் நாய்க்குட்டியை பார்த்து மூக்கை சுருக்கி கோரை பற்களை வெளிக்காட்டி உருமியது. இந்த குட்டியிடம் ஏற்கனவே நிறைய ஓநாய் குணம் ஊறி போயிருக்கிறது. ஜாங் சிரித்தபடியே ஆச்சரியத்துடன் சொன்னான். இது எனக்கு மிகவும் புத்திசாலியாக தெரிகிறது. இந்த 2 குறுகிய நாட்களுக்குள் ஓநாய்க்குட்டியின் கண்களை மூடியிருந்த ஜவ்வு மிகவும் மெல்லியதாகிவிட்டிருப்பதை ஜென் கவனித்தான். இன்னமும் அது நீர்த்தன்மையுடன் தான் இருந்தது. எனினும் அதனால் மங்கலாக பார்க்க முடிவதாகவே தோன்றியது. கை அசைவுகளுக்கு அது எதிர்வினை செய்தது. ஜென் தன் கையை திறந்து நீட்டிய பொழுது அந்த ஓநாய்க்குட்டி தன்னுடைய கண்களால் அதை தொடர்ந்தது. ஜென் மெதுவாகச் சொன்னான், ஓநாய், ஓநாய்க்குட்டி, குட்டி, தீனி தீனி. அது தன் தலையை நிமிர்த்தி காதுகளை விடைத்து கொண்டு பயமும் ஆர்வமும் கலந்து வெளிப்பட அவன் சொன்னதை கேட்டது. இதற்கு தன்னுடைய பூர்வீக குகையின் நுழைவேதும் இருக்கிறதா என்று பார்க்க விரும்புகிறேன் என்றான் ஜாங். தன்னுடைய வாயை கைகளால் மூடியபடி ஓநாய் சப்தங்களை எழுப்பினான். ஓநாய்க்குட்டி பதற்றத்துடன் நகர்ந்து பின் நாய்க்குட்டியின் உடல் மீது தாவி குதித்தது. சுவற்றை பிராண்டியது. மீண்டும் மீண்டும் கீழே விழுந்தது. கடைசியாக ஒரு மூலையில் போய் தன்னுடைய தாயின் அரவணைப்பையும் பாதுகாப்பையும் வேண்டுவது போல சுருண்டு கொண்டு படுத்தது. மிகவும் குரூரமான ஒரு செயலை செய்துவிட்டதை அவர்கள் உணர்ந்தார்கள். இதை வளர்ப்பது அவ்வளவு சுலபமாக இருக்கப் போவதில்லை என்றான் ஜாங். இது பீஜிங் மிருகக்காட்சி சாலை இல்லை. அங்கு அதனுடைய இயற்கையான வாழும் சூழலில் இருந்து அது நீக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய இயற்கையான சுபாவத்தில் சிலவற்றை இழக்கும்படி செய்து விடுவார்கள். ஆனால் இந்த தொன்மையான சுற்றுச்சூழலில் இரவு கவிழும் பொழுது ஓநாய்களின் இடைவிடாத ஊளைகள் நம்மை சூழ்ந்திருக்கும். இத்தகைய சூழலில் இது எப்படி தன்னை மாற்றிக்கொள்ளப் போகிறது என்று எனக்கு தெரியவில்லை. இது முழுமையாக வளர்ந்த பிறகு யாரையேனும் காயப்படுத்தும். மிகவும் கவனமாக இரு. இதனுடைய இயல்பான மூர்க்க சுபாவத்தை இதனிடமிருந்து நீக்குவது ஒருபோதும் என்னுடைய நோக்கமாக இருந்ததில்லை என்றான் ஜென். அதனால் என்ன பிரயோஜனம்? நான் ஒரு ஓநாயோடு தொடர்பில் இருக்க விரும்புகிறேன். அதை தட்டி கொடுக்கவும் கட்டிக்கொள்ளவும் ஒவ்வொரு நாளும் அதோடு நெருக்கம் கொள்ளவும் விரும்புகிறேன். நம்மால் ஓநாய்களை அவற்றின் குகைகளுக்கு செல்லாமல் அறிந்து கொள்ள முடியாது. அதாவது கடித்துவிடும் என்று பயந்து கொண்டிருக்க முடியாது. என்னுடைய ஒரே கவலை இதை வளர்ப்பதற்கு மேய்ப்பர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதுதான். குழியில் இருந்து வெளியே வர ஓநாய்க்குட்டி இன்னமும் முயற்சித்துக் கொண்டிருந்தது. ஜென் குனிந்து அதனுடைய பின்னங்கழுத்தை பிடித்து அதனை மேலே தூக்கினான். ஜாங் அந்த குட்டியை தன் கைகளில் ஏந்தி கொண்டு அதை நெருக்கமாக அவதானித்தான்.
நானும் லாம்ஜாவும் 2 தடவை பிரசவிக்கப்பட்ட ஓநாய்க்குட்டிகளை தேடிப்போய் வெறும் கையோடு திரும்பியிருக்கிறோம். மேய்ச்சல் நில ஓநாய்க்குட்டியை லட்சம் சீனர்களுக்கு ஒருவர் கூட எவரும் ஒருபோதும் தொட்டு பார்த்திருக்க மாட்டார்கள் என்பது நிச்சயம். நாம் அவற்றை வெறுக்கிறோம். அதாவது அவை கொண்டிருக்கும் திறன்கள் மற்றும் அனைத்தையும் நாம் வெறுக்கிறோம். ஓநாய்களிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்கும் மக்கள் நாடோடிகள் மட்டுமே. ஜென் தன்னுடைய சிந்தனையை தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டே இருந்தான். உலக வரலாற்றில் ஐரோப்பியர்களுக்கு எதிரான சண்டையை மேற்கொண்ட கீழை மக்கள் நாடோடிகள் மட்டுமே. மேற்கின் அஸ்திவாரங்களை ஹன் மக்கள், துருக்கியர்கள், மங்கோலியர்கள் என்று 3 இனத்தவர்களே உண்மையில் ஆட்டம் காணச் செய்தவர்கள். பழைய ரோமாபுரியை கட்டியமைத்தவர்கள் ஓநாயால் வளர்க்கப்பட்ட இரு சகோதரர்களே. இன்றும் கூட அந்நகரத்தின் சின்னத்தில் ஓநாய் மற்றும் அதனுடைய 2 ஓநாய் குழந்தைகளின் படிமங்கள் அமைந்திருக்கின்றன. ஓநாய்கள் மட்டும் இருந்திருக்காவிட்டால் உலக வரலாறு வேறு மாதிரியாக எழுதப்பட்டிருக்கும். ஓநாய்களைப் பற்றி ஏதும் தெரிந்திருக்காவிட்டால் நாடோடிகளின் ஆன்மாவையும் குணாம்சங்களையும் புரிந்து கொள்ள முடியாது. நாடோடிகளுக்கும் விவசாயிகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை நம்மால் பாராட்ட முடியாது. கவலைப்படாதே, நீ ஏன் இந்த ஓநாயை வளர்க்க விரும்புகிறாய் என்பது எனக்கு புரிகிறது. உனக்காக நான் மேய்ப்பர்களிடம் பேசுகிறேன் என்றான் ஜாங். ஜென் ஓநாய்க்குட்டியை தன் மேல் அங்கிக்குள் வைத்துக்கொண்டு நாய் பட்டியை நோக்கி நடந்தான். ஒரு ஓநாய் தன்னுடைய பாலை குடிப்பதை பார்த்த ஜென் சற்றும் எதிர்பார்த்திராத தருணத்தில் எழுந்து கொண்டு அதை கடிப்பதற்காக திரும்பியது. ஆனால் ஓநாய்க்குட்டி காம்பை விடாமல் கவ்வியபடி நாயின் வயிற்றோடு சேர்ந்து ஒரு அட்டையைப் போல ஒட்டி கொண்டிருந்தது. சுற்றி சுற்றி திரும்பி தன்னோடு சேர்ந்து ஓநாய்க்குட்டியை அசைத்து ஆட்டியது. ஆனாலும் அதனால் குட்டியை கடிக்க முடியவில்லை. ஜென்னுக்கும் சாங்குக்கும் அது வேடிக்கையாக தோன்றியது. ஜென் இர்ரை பிடித்து கீழே படுக்க வைத்து அதை செல்லமாக தட்டி கொடுத்து ஓநாய்க்குட்டியை பால் குடிக்கச் செய்தான். குட்டியின் வயிறு நிறைந்ததும் ஜென் எழுந்து கொண்டான். இந்த குட்டிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து விளையாடும்படி செய்ய வேண்டும் என்றான் ஜென். அவர்கள் நாய்க்குட்டிகளை எடுத்துக்கொண்டு காய்ந்த புல் இருந்த இடத்துக்கு சென்றனர். அங்கு ஜென் நாய்க்குட்டிகளுக்கு இடையே ஓநாய்க்குட்டியை இறக்கிவிட்டான். அதனுடைய பாதங்கள் தரையில் பட்ட உடனேயே அதனால் எவ்வளவு வேகமாக ஓட முடியுமோ அவ்வளவு வேகமாக அவர்களிடமிருந்தும் நாய்க்குட்டிகளிடமிருந்தும் விலகி ஓடியது. அதனுடைய வயிறு தரையை தேய்த்தது. அப்போது அதை பார்க்க மயிர் நிறைந்த ஒரு ஆமையைப் போல இருந்தது. ஒரு ஆண் நாய்க்குட்டி அதோடு சேர்ந்து ஓட முயற்சித்தது. ஆனால் ஓநாய்க்குட்டி தன் கோரை பற்களை காட்டி உருமியது. ஜென் ஆச்சரியப்பட்டான். அதுக்கு பசிக்கிற பொழுது பால் இருக்கும் ஒன்று தாயாக தெரிகிறது. ஆனால் வயிறு நிறைந்ததும் அப்படி தோன்றுவது இல்லை. அதனுடைய கண்கள் இன்னும் முழுமையாக திறக்கவில்லை என்றாலும் அதன் மூக்கு அருமையாக வேலை செய்கிறது. ஓநாயின் மிகச்சிறந்த ஆயுதம் அதுதான்.
இது அதன் உண்மையான வீடில்லை என்பதும், அந்த பெண்ணாய் அதன் உண்மையான அம்மா இல்லை என்பதும், இந்த நாய்க்குட்டிகள் அதன் சகோதர சகோதரிகள் இல்லை என்பதும் அதற்கு ஏற்கனவே தெரிந்திருக்கிறது என்றான் ஜாங். நாங்கள் முதன் முறையாக இதை அங்கு பார்த்த பொழுதே செத்துவிட்டது போல எப்படி நடிப்பது என்று இதற்கு தெரிந்திருந்தது என்றான் ஜென். ஓநாய்க்குட்டிகளுக்கு பின்னால் 4-5 எட்டுகள் தொலைவு தள்ளியே அவர்கள் இருந்தார்கள். அது என்ன செய்யப் போகிறது என்பதை பார்ப்பதற்காகவே பின்தொடர்ந்தார்கள். ஆங்காங்கே பனித்திட்டுகளும் காய்ந்த புல்லும் மூடியிருந்த தரையில் பல அடி தூரம் அது ஊர்ந்து சென்றது. பிறகு நின்று அப்பகுதியை மோப்பம் பிடித்தது. குதிரை விட்டை, மாட்டுச்சாணம், ஆடு மாடுகளின் எலும்புகள் மற்றும் அங்கிருக்கக்கூடிய எல்லாவற்றின் வாசனையையும் அது முகர்ந்தது. அதனுடைய மூக்கு அதை வழிநடத்தி சென்றது. பல நூறு அடி தூரம் அதை தொடர்ந்து சென்ற பிறகு அது வெறுமனே நோக்கம் இன்றி அலையவில்லை என்பது அவர்களுக்கு புரிந்தது. அதன் மனதில் தெளிவான நோக்கம் இருந்தது. குடில்களில் இருந்தும் முகாமில் இருந்தும் பட்டிகளில் இருந்தும் மனிதர்கள், நாய்கள், புகை மற்றும் வளர்ப்பு மிருகங்களிடம் இருந்தும் அது விலகி ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஓநாய்க்குட்டி இயல்பாகவே பிடிவாதமான சுபாவம் கொண்டது என்பதை ஜென் உணர்ந்தான். மிகவும் அச்சுறுத்தக்கூடிய இயல்பையும் பிற விலங்குகளை விட சுயமதிப்பில் உயர்ந்திருக்கும் தன்மையையும் அது கொண்டிருப்பதாக தோன்றியது. சிட்டுக்குருவிகள் மீது ஜென் எப்போதுமே உயர்ந்த அபிப்பிராயம் கொண்டு காணப்பட்டான். அவற்றை பழக்கப்படுத்துவது என்பது கொஞ்சமும் சாத்தியமற்றது. அவன் சிறுவனாக இருந்த பொழுது சிட்டுக்குருவிகளை பிடித்து செல்ல பறவைகளாக வளர்க்க வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறான். ஆனால் அவை சிறைப்பட்டதும் உண்பதையும் குடிப்பதையும் நிறுத்திவிடும். புதிய சூழலுக்கு ஏற்ப மாற மறுத்துவிடும். சுதந்திரத்தை இழந்த பின்பு அவை ஒவ்வொரு முறையும் சாவையே தேர்வு செய்கின்றன. ஒரு முறை கூட பிடித்து கொண்டு வந்த சிட்டுக்குருவியை உயிருடன் வைத்திருக்க அவனால் முடிந்ததே இல்லை. ஓநாய்கள் வித்தியாசமானவை என்பதை அவன் உணர்ந்தான். அவை தங்களுடைய சுதந்திரத்தை போற்றுவது போலவே தங்கள் வாழ்வையும் போற்றுகின்றன. பிடிபட்ட ஒரு ஓநாய் எப்போதும் போல உண்கிறது, உறங்குகிறது. உண்ணாமைக்கு பதிலாக வயிறு முட்ட சாப்பிடுகிறது. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரம் தூங்கி சக்தியை சேகரம் செய்கிறது. ஓநாயின் மனோபாவத்தை தழுவிக்கொள்ளும் மக்கள் அதை தங்களுடைய குல சின்னமாக, தங்களுடைய மிருக வடிவிலான மூதாதையராக, யுத்த கடவுளாக, ஆழ்ந்த ஞானியாக மாற்றி போற்றுகிறார்கள். இம்மக்கள் எப்போதுமே வெற்றியடைகிறார்கள். ஓநாய்க்குட்டியின் வலிமையான சிறிய உடலானது அவனை ஒரு புதிர் பிராந்தியத்தின் இதயத்துக்குள் எடுத்துச் செல்லக்கூடிய சக்தி பெற்றிருந்ததை நினைத்து அவன் சிலாகித்து போயிருந்தான். கோம்பு குதிரையின் மீது ஏறிக்கொண்டு தன்னுடன் வந்து புதிதாக பிறந்த ஆட்டிக்குட்டிகளை அவற்றின் அம்மாக்களுடன் இணை சேர்க்க உதவும்படி ஜென்னிடம் கேட்டுக்கொண்டார். இருவருமாக சேர்ந்து ஒரு மணி நேரத்துக்குள் எல்லா குட்டிகளையும் அவற்றின் தாய்களோடு இணைத்தார்கள். குட்டிகளுக்கு காலையிலும் பிற்பகலிலும் தாய் ஆடுகள் பால் கொடுக்கும். தங்களுடைய தாய்களை கண்டுபிடிக்க முடியாத குட்டிகள் பட்டினியில் கிடக்க வேண்டியதுதான். குட்டிகளை அவற்றுக்கு உரிய தாய்களோடு சரியாக சேர்ப்பது எண்ணிக்கையை சரிபார்க்கவும் மேய்ப்பர்களுக்கு உதவும்.
கோம்பு ஆட்டுக்கூட்டம் குறித்து திருப்தியடைந்தார். இங்கு ஊலான் புலாக்கில் நல்ல புல்லும் தண்ணீரும் இருப்பதால் ஆடுகளிடம் நிறைய பால் சுரக்கிறது. அவற்றுக்கு தன் குட்டிகளையும் தெரிந்திருக்கிறது. அதனால் நம் வேலை சுலபமாக முடிந்துவிட்டது. புல் மற்றும் தண்ணீர் மோசமானதாக இருந்தால் ஆடுகளிடம் பால் போதுமானதாக இருக்காது. அப்போது அவை தம்முடைய சொந்த குட்டிகளை கூட புறக்கணித்துவிடும். மேய்ச்சல் நிலத்தையும் ஓநாய்களையும் புரிந்து கொண்ட நல்ல தலைவர்களை நாம் பெற்றிருப்பது நம்முடைய அதிர்ஷ்டம். வளர்ப்பு விலங்கு கூட்டங்கள் பற்றி அவர்கள் கவனம் செலுத்தாமல் புல் மற்றும் அவற்றின் மேய்ச்சலுக்கான புல்வெளிகளில் அவர்கள் தங்கள் கவனத்தை செலுத்துகிறார்கள். முக்கியமானவற்றில் மக்கள் அக்கறை செலுத்தும் பொழுது ஆடுகள் தாமாகவே மேய்ந்து கொள்கின்றன. ஊலான் புலாக்கில் மேய்ப்பது என்பது கவலையில்லாத ஒரு வேலை. இன்னும் சில நாட்களில் நான் தனியாகவே ஆடுகளையும் அவற்றின் குட்டிகளையும் சேர்த்து விடுவேன். கோம்பு தற்பெருமை அடித்துக் கொள்வதில் ஒருபோதும் நாட்டம் கொண்டவர் இல்லை. அதே சமயம் அவருடைய புறங்கையைப் போல மேய்ச்சல் நிலத்தை நன்கு அறிந்தவர் அவர். ஓநாய் குலச்சின்னம் ஜியாங் ரோங். தமிழில் சி. மோகன். குரல் yavi mayila. அத்தியாயம் 14 நிறைவுற்றது.